கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தன்னோட மாமா தாய் மாமனை அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் கார்த்தி திருவிழாவை நல்லபடியாக நடத்தி வைக்கணுங்கிறதுக்காக வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து வில்லன்கள் எல்லாரும் அதிரடியாக வந்து திட்டம் போடுறாங்க. சிவனாண்டி கரெக்டாக வந்துட்டு எப்படியாவது ஏதாவது பங்காளியை வந்து எப்படியாவது உள்ளே தள்ளி வைக்கணுமே, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே வாங்க நான் உங்களுக்கு ஐடியா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி வந்து சொல்லுவான். இந்த மாதிரி உனக்கு வந்து தெரிஞ்ச அதிகாரி யாராவது இருந்தால் அவங்கள வர சொல்லு, வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து எப்படியும் ராஜராஜன் வந்து வம்புழுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு திட்டத்தை வந்து போட்டு விடு. அப்படி மட்டும் நீ திட்டம் போட்டேன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக அவன் வந்து ஏதாவது சண்டைக்கு வருவான். அப்படி சண்டைக்கு வர்றப்ப அவனுக்கு அவனை இழுத்துட்டு போய் வந்து உள்ளே வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அவன் இல்லைன்னா எப்படி வந்து இந்த ஊர் திருவிழாவை வந்து க நம்ம ராஜாவால் நடத்த முடியும் விடு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் பேசினோன்னே, எப்படியும் சாமுண்டேஸ்வரி வந்து ஏதாவது வருவாளே அப்படிங்கிறப்ப அவளுக்கு தெரிஞ்சாதானே அவர் எங்கே இருக்கான்னு வந்து தே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நம்ம வந்து நாடகத்தை போட்டு விட்ருவோம் அப்படின்னு அசால்ட்டாக சிவனாண்டி வந்து அதிரடியாக வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து யாருன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவனாண்டி வந்து கரெக்டாக அந்த அதிகாரி வந்து வராப்புல வந்தோடனே, ஆமாம் என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் சொன்னேன்ல ஃபோனில் ஏற்கனவே தகவல் சொன்னேன்ல அது இவர் தான் பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நான் மற்றதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவர் கரெக்டாக வந்து இங்கே நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி இவங்கிட்ட வந்து வம்புழுக்கலாம் அப்படின்னு ஏதாவது வந்து நம்மக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணால் தானே நம்ம அடுத்தது வந்து ஏதாவது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டாக இந்த பக்கம் ராஜராஜன் வந்து அவங்க குடும்பத்தோடு வந்து அந்த அவ அவரோட பொண்ணுங்க கூட வந்து நடந்து போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். ஓ சரி, இதை வச்சு சொன்னால் நிச்சயமாக அவனை வந்து ஒரு வார்த்தையை போட்டால் நிச்சயமாக அவனே வந்து தேவையில்லாமல் கோவப்படுவான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் ராஜராஜன் கிட்ட அவன் பொண்ணை பற்றி வந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி திட்டிடுறாங்க. திட்டினோன்னா வந்து இந்த பக்கம் பார்த்தா கோவத்தில் வந்து ராஜராஜன் வந்து தன்னோட பொண்ணை பார்த்தா வந்து கிண்டல் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவரோட சட்டையை பிடிச்சிடுறாங்க. இந்த ஒரு விஷயம் போகிறோம், இதுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன் வாயா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டக்குன்னு வந்து ராஜராஜன் வந்து அதிரடியாக வண்டியில் ஏற்றி இந்த பக்கம் அழைச்சிட்டு போயிடுறாங்க அந்த பக்கம் குளத்துக்கிட்ட இருந்து. இதை வந்து யாருமே சற்றும் எதிர்பார்க்காததுனால இந்த பக்கம் வந்து கரெக்டாக இங்கே பூஜைக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களும் வந்து கார்த்திக் வந்து பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் கரெக்டாக வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க இந்த பக்கம் ராஜா கிட்டேயும் இருக்கிற எல்லார்கிட்டையும் சாமுண்டேஸ்வரிக்கிட்டையும், எங்கே போயிட்டாப்புல அவர் வந்து வரணுமே வரலையா சாமுண்டேஸ்வரி உன் புருஷன் எங்கே அப்படின்னு கேட்குறப்ப, என்னைய கேட்டால் உங்கள் பையன் வந்து இங்கே தானே வந்து ஊருக்கு வரணும் வரணும்னு ஆசைப்பட்டாப்புல, அப்படி இருக்கிறப்ப என்கிட்ட கேட்டால் இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே தான் இருப்பாங்க போய் தேடுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்திலேருந்து ஒவ்வொருத்தராக வந்து போயிட்டு இந்த பக்கம் மயிலேருந்து எல்லோரும் தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்துட்டு வந்து மயில் வந்து சொல்கிறாங்க, இந்த பக்கம் வந்து சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையும் பார்த்துட்டேன்ப்பா கடையிலேருந்து எல்லாம், ஆனால் மாமாவை வந்து காணுமே அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே ரேவதி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். எனது மாமாவை காணுமா, அப்பா எங்கே போயிட்டாங்கன்னு நல்லா தேடி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப நான் நல்லா தேடிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா சும்மா வந்து உன் மாமாவை வந்து அழைச்சிட்டு வர மாதிரி அழைச்சிட்டு வந்துட்டு இங்கே கடைசியில் என்னடான்னா மறுபடியும் வந்து நிப்பாட்டிடலாங்க, திருவிழாவை நிப்பாட்டிடலான்னு பார்க்குறியா, இது நல்லதுக்கு இல்லை பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்தியும் சரி பக்கத்தில் வந்து இந்த பக்கம் இளையராஜா ரெண்டு பேரும் இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி வந்து அப்படியே பார்க்குறாங்க, யார் பதில் சொல்லுவாங்கன்னு. கார்த்தி வந்து இந்த இடத்துல பதில் சொல்லிட்டா வந்து மாட்டிப்பாருங்கிறனால அமைதியாக இருக்காங்க. அப்போ தான் வந்து ராஜா வந்து சொல்கிறாங்க, என்ன பேசுகிறீங்க இந்த மாதிரி அவசரப்படாதீங்க, இளையராஜா வந்து மாஸ்க் காட்டுறாப்புல அந்த இடத்துல, இங்கே பாருங்கள் சொன்னபடி என் மாமா வருவார், கொஞ்சம் நேரம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தியை தனியாக அழைச்சிட்டு வந்துட்டு, எப்பா எனக்கு என்னமோ வேறு ஏதோ வந்து யாரோ நமக்கு தெரியாமல் வந்து மாமாவை எங்கேயோ அழைச்சிட்டு போயிருக்காங்கப்பா அப்படின்னு வந்து இந்த பக்கம் இளையராஜா சொன்னோன்னே மயிலும் சரி இந்த பக்கம் அதிக வாய்ப்பு இருக்குது, நிச்சயமாக வந்து இந்த திருவிழா நடத்தக்கூடாதுன்னு சொல்கிற ஒரே ஆள் இந்த ஊரில் வந்து நமக்கு பக்கத்து ஊருக்காரன் இருக்கான்ல அவனாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சந்திரா வந்து சொல்கிறாங்க, கரெக்டாக சாமுண்டேஸ்வரிக்கிட்ட, இதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன் திருவிழாவுக்கு வர வேணான்னு சொல்லிட்டு, நீ கேட்காம வந்து குடும்பத்தோடு வேறு வந்திருக்கோம் பார்த்தியா, இப்போ பார்த்தியா மாமா எங்கே போயிருக்காங்கன்னே தெரியல, மாமாவை காணும் அப்படின்னு சொல்கிறப்ப அவர் என்ன வந்து எங்கே போயிருக்க போகிறாரு, பக்கத்தில் எங்கேயாவது போயிருப்பார், தைரியமாக வந்துரு, நீ நினைக்கிற மாதிரி தப்பு, ஏற்கனவே வந்து நம்ம பொண்ணையும் வந்து நம்ம மாப்பிள்ளையும் யாரோ ஒருத்தவங்க வந்து வம்பிழுத்து அடிச்சிருக்காங்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ பார்த்தேன்னா மேற்கொண்டு நம்ம உன் புருஷனை வேற காணும், மாமாவை காணும், எனக்கு என்னமோ எதுவுமே சரியாக படலை, பேசாமல் வந்து நம்ம வந்து புகார் கொடுத்துடலாமா அப்படின்னு சொன்னோன்னா கார்த்திக் வந்து டக்குன்னு வந்து அப்போ இந்த பக்கம் இளையராஜாவை கூட்டிகிட்டு நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப எங்கே போகிற அப்படிங்கிறப்ப இரு என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து ஏதாவது பேசிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. அதோட எபிசோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.